வணக்கம் Tradersasi. இந்த வீடியோவில் நம்ம பேங்க் நிஃப்டியில் என்ன நடந்துகிட்டு இருக்குது, அதே மாதிரி nifty ஃபியூச்சர்ஸில் என்ன நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. அது இல்லாமல் ஆப்ஷன்ஸில் இன்றைக்கி இன்ச் பை இன்ச்சாக என்ன நடந்தது, ENTRY at EXIT எப்படி வந்து பண்ணியிருக்கலாம், இல்லைனா அந்த ஃபைவ் ஹை ப்ராபபிலிட்டி மெத்தட்ஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஸோ அதெல்லாம் நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறத வந்து இன்ச் பை இன்ச்சாக நம்ம டிஸ்கஸ் பண்ணலாங்க. பட் அதுக்கு முன்னாடி பொதுவாக பேங்க் நிஃப்டியில் என்ன நடந்துகிட்டு இருக்குது, நம்ம இண்டிகேட்டர்ஸ் யூஸ் பண்ணி ட்ரேட் பண்ணுறதில்ல, only support resistance trend line மட்டுமே வச்சு யூஸ் பண்ணுறோம். ரொம்ப காம்ப்ளெக்ஸான விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் ட்ரேடிங்கில் ப்ராஃபிட் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்தை விட்டுருங்க. ரொம்ப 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 பேசிக்கான விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ப்ராஃபிட் பண்ணலாங்க. இப்போ banknifty மே ஃப்யூச்சரில் என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரைஸ் வந்து பொறுமையாக கீழே வந்த ப்ரைஸு மேலே போகும்போது இந்த ஹைக்கு மேலே போச்சுங்க. அங்கேருந்து பொறுமையாக கீழே வந்த ப்ரைஸு எக்ஸாக்டாக ப்ரீவியஸ் லெவல்லையே வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு அங்கேருந்து வந்து திரும்பவும் வந்து மேலே வரும்போது இந்த ஹைக்கு மேலே போயிருக்குது. ரிப்பீட்டட் பேட்டர்ன், இதுக்கு மேலே இந்த ஹை, இதுக்கு மேலே இந்த ஹை ட்ரெண்ட் ஆகிருக்குது. அங்கேருந்து வந்து பொறுமையாக ப்ரைஸ் கீழே வந்திருக்குதே ஒழிய என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, ஒரு ஹையு லோ வந்துட்டு திரும்பவும் மேலே போகும்போது இந்த ஹைக்கு போகலை. ஆனால் திரும்பவும் கீழே வரும்போது ஈஸியாக அந்த லோவை பிரேக் பண்ணி கீழே வந்துருச்சு. இங்கேருந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போன மார்க்கெட்டு ப்ரீவியஸ் ஹைக்கு மறுபடியும் போகலை. அப்போ திரும்பவும் கீழே வந்த ப்ரைஸ் இன்றைக்கி என்ன எதிர்பார்த்துட்டு இருந்தோம்னா, இன்னொரு லோ வச்சுது அப்படின்னா இன்னொரு லோ வச்சுதுன்னா திரும்பவும் வந்து மேலே போகும்போது இந்த ப்ரீவியஸ் ஹைக்கு வந்து போகாது நாளைக்கு. அப்போ கீழே வரும்போது டபுள் பாட்டமோ இல்லை ஈக்குவல் லோவோ வச்சுதுன்னா அப்புறம் வந்து இந்த ட்ரெண்டை பிரேக் பண்ணி மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்த நேரத்தில் என்ன நடந்திருக்குது அப்படின்னா, இன்றைக்கே வந்து இந்த லோவை கட் பண்ணல பாருங்கள். ஃபைவ் மினிட்ஸில் போயிட்டு உங்களுக்கு வந்துட்டு இன்னும் கூட கம்மியான டைம் ஃப்ரேமில் காட்டுறேன். இப்போ இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ப்ரீவியஸாக ஒரு ஹை இருக்குது, இன்னொரு ஹை இருக்குது, இன்னொரு ஹை இருக்குது. ஆனால் இந்த ஹைலேருந்து ப்ரைஸ் வந்து கீழே வரும்போது என்ன ஆயிருக்குது அப்படின்னா, இந்த ப்ரீவியஸ் லோவை பிரேக் பண்ணலை. பிரேக் பண்ணாமல் மேலே வர்றதுனால ஒரு சின்ன வாய்ப்பு நாளைக்கு மார்க்கெட் வந்து கேப் அப் ஆகி ஓப்பன் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா மார்க்கெட் வந்து ட்ரேடு ஆகிக்கிட்டு இருக்கும்போது நாளைக்கு காலையில் சேம் லெவல்லையே வந்து ஓப்பன் ஆச்சு அப்படின்னா இது ஒரு நல்ல சப்போர்ட்டாக எடுத்தது, இந்த சப்போர்ட்டை பிரேக் பண்ணல அப்படின்னா ப்ரைஸ் இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணி மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலே இந்த சென்ஸ் எப்போவுமே நான் சொல்கிறது தான், ஆரிஜின் ஆஃப் the ட்ரெண்டுக்கே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ட்ரெண்டு உடைய ஆரிஜின் எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். அப்போ இந்த ஆரிஜின் ஆஃப் the trend வரைக்கும் போகிறதுக்கு நாளைக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை மார்க்கெட் கேப் அப் ஆகி ஓப்பன் ஆகியும் போகலாம், இல்லைனா அதே இடத்துல ஓப்பன் ஆகிட்டு பிரேக் அவுட் ஆகிட்டு மேலே போகலாம். அன்லஸ் அன்டில் இந்த லோவை பிரேக் பண்ணலனா. இந்த லோவை ஒரு வேளை பிரேக் பண்ணி கீழே போச்சு அப்படின்னா எப்போ வந்துட்டு இந்த மாதிரி ஈக்குவல் லோ பண்ணுதோ அப்போது தான் வந்து இந்த ட்ரெண்டை வந்து பிரேக் பண்ணி மேலே போகும். பட் ஒரு கட் ஃபீலிங் என்ன நான் நினைக்கிறேன் அப்படின்னா, ஈக்குவல் லோ பண்ணதுனால அடுத்த தடவை வந்து கீழே வரும்போது ரொம்ப வேகமாக கீழே வந்து இந்த லோவை பிரேக் பண்ணாதனால நாளைக்கு ஒரு கேப் அப் ஓப்பன் பண்ணி மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் நாளைக்கு காலையில் ஓப்பன்லேயே வந்து நம்ம வந்து ஒரு ட்ரேடு எடுத்து நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபிஃப்டி தௌசண்ட் கால் ஆப்ஷன் எடுத்து சசி சொல்லிட்டாரு, அதனால் நம்ம வந்துட்டு ஃபிஃப்டி தௌசண்ட் கால் ஆப்ஷன் எடுத்து நம்ம உடனே வந்து பெரிய ப்ராஃபிட் பண்ணிடலான்னு நினைக்காதீங்க. மார்க்கெட் ஓப்பன் ஆகட்டும், என்ன மாதிரி பிஹேவ் பண்ணுதுன்னு பார்த்துட்டு அடுத்தடுத்து உங்களுடைய ட்ரேடை ஃப்ரேம் பண்ணுங்கள். தயவுசெய்து நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வீடியோலேருந்தே நான் சொல்லிடுற ஒரே விஷயம், ட்ரேடு நீங்கள் உடனே எடுக்கணும்னு நினைக்காதீங்க. ஒரு வீடியோ இந்த மாதிரி ஒரு ஒரே ஒரு வீடியோ யூடியூப்பில் பார்த்துட்டு அந்த விஷயம் நடக்கும் அப்படின்னு நம்பி உடனே போய் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. பேப்பர் ட்ரேடிங் பண்ணுங்கள். இல்லைனா என்ன நடக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்கள். கிட்டத்தட்ட உங்களுக்கு கண்டிப்பாக ஆறு மாதம் ஆகும். அதுக்கப்புறமா நீங்கள் ட்ரேட் பண்ண ஆரம்பிங்க. நாளைக்கு காலையில் ஓப்பனில் இந்த விஷயம் நடக்குதா அப்படின்னு பாருங்கள். நடந்ததுன்னா சந்தோஷமாயிடுங்க, இதை டாக்குமெண்ட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி நீங்கள் எப்போல்லாம் பார்க்குறீங்களோ அப்போல்லாம் வந்து நீங்கள் இந்த கால் ஆப்ஷனை வந்துட்டு இதில் மேலே இருக்கிற ஏதோ ஒரு கால் ஆப்ஷன் வந்து உங்களுடைய கேபிட்டல் சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அப்போ ட்ரேட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் அதை ட்ரை பண்ணாதீங்க, ஜஸ்ட் வாட்ச் மட்டும் பண்ணுங்கள். அப்போ இந்த கால் ஆப்ஷனில் இன்றைக்கெலாம் வந்து என்ன நடந்தது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, ப்ரைஸ் வந்து கிட்டத்தட்ட காலையில் ஓப்பன் ஆன உடனே ஓப்பன் ஆன உடனே கால் ஆப்ஷன் வந்து கட கட கடன்னு ஷூட்டப் ஆகி மேலே போச்சு. ஆனால் மேலேருந்து கீழே வரும்போது என்ன ஆச்சுன்னா, ப்ரீவியஸ் லெவலுக்கு தான் வந்தது ப்ரைஸு. கிட்டத்தட்ட ஒன் not த்ரீலேருந்து தான் இந்த மாதிரி க்ரீன் ஆகி மேலே போச்சு. திரும்ப ஒன் not த்ரீக்கே வந்தது பார்த்தீங்களா? இதை தான் நான் சொல்கிறேன், பொறுமையாக நீங்கள் வெயிட் பண்ணினீங்கன்னா ப்ரைஸ் வந்து சப்போர்ட்டுக்கு வருது, வரும். நிறைய தடவை அந்த மாதிரி வந்து நடந்திருக்குது. மார்க்கெட்டை பார்த்துக்கிட்டே இருக்கிறவங்கள தான் இது வந்து புரிஞ்சுக்க முடியும். அதனால தான் மார்க்கெட்டை நிறையா வந்து அப்சர்வ் பண்ணுங்கள். நீங்கள் ட்ரேட் எடுக்கிறதுக்கு முன்னாடி அப்சர்வ் பண்ணுங்கள் மார்க்கெட்டுன்னு திரும்ப திரும்ப அதுக்கு தான் சொல்கிறேன். டாக்குமெண்ட் பண்ணுங்கன்னு அதுக்கு தான் சொல்கிறேன். எத்தனை தடவை இந்த லெவல்லேருந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போயிருக்குது பார்த்தீங்களா ப்ரைஸு. இன்றைக்கி கூட இந்த லெவல்லேருந்து தான் மேலே போச்சு. நூறுலேருந்து நூற்றி எழுபது வரைக்கும் போயிட்டு அங்கேருந்து என்ன பண்ணுச்சு, சாரி நூற்றி தொண்ணூறு வரைக்கும் போயிட்டு அங்கேருந்து என்ன பண்ணுச்சு, அங்கேருந்து தான் கீழே வந்தது. சரி, இந்த நூற்றி தொண்ணூறுங்கிற இந்த லெவலில் என்ன லெவல் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ப்ரீவியஸாக அந்த இடத்துலேருந்து ரிஜெக்ட் ஆகி தான் ப்ரைஸ் வந்து கீழே வந்திருக்குது.
திரும்பவும் இந்த சப்போர்ட்லேருந்து அதே லெவலை ரீக்ளைம் பண்ணியிருக்குது. அங்கேருந்து திரும்பவும் எங்கே வந்தது? சப்போர்ட்டுக்கே தான் வந்தது. இந்த சப்போர்ட்லேருந்து ப்ரைஸ் எவ்வளோ தூரம் போயிருக்குது? ஒன் செவன்ட்டி ஃபைவ் வரைக்கும் போயிருக்குது. நல்லா கவனித்து பாருங்கள், இந்த ஒன் செவன்ட்டி ஃபைவ் வரைக்கும் ப்ரைஸ் வந்து எப்படி போயிருக்குன்னு பாருங்கள். ஒரு ஹை பண்ணால் கீழே வந்துட்டு இன்னொரு ஹை பண்ணால் கீழே வந்துட்டு இன்னொரு ஹை, கீழே வந்துட்டு இன்னொரு ஹை. இந்த ஹைக்கும் இந்த ஹைக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள். இது வந்து நூற்றி ஐம்பத்தி ஆறு, இது வந்து நூற்றி எழுபத்தி ரெண்டு. அடுத்த தடவை ஹை போகும்போது எவ்வளோ போயிருக்கிறான்? நூற்றி எழுபத்தி அஞ்சு, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி அஞ்சு. ஒன்றும் பெருசாக வந்து மேலே போகலை. அப்போ என்னாச்சு? இங்கேருந்து ஒரு ட்ரெண்டு ஃபார்ம் ஆகி மேலே போயிட்டு இருந்தது. ட்ரெண்டு வீக் ஆகிடுச்சு. அங்கேருந்து பிரேக் ஆகி திரும்ப வந்து சப்போர்ட்டுக்கே வந்துட்டான். சரி, ஓகே, நீங்கள் சொல்கிறீங்களே சப்போர்ட்டில் பை பைன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒருவேளை இந்த சப்போர்ட்டில் நீங்கள் திரும்பவும் பை எடுத்துட்டீங்க, ஏற்கனவே வந்து இங்கெல்லாம் சப்போர்ட் இருக்குது, அதே சப்போர்ட் லெவலில் இந்த இடத்துல நீங்கள் திரும்பவும் ப்ரைஸ் வந்து வரும்போது நீங்கள் பை எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரே ஒரு கேண்டிலுடைய பாடி கீழே போய் க்ளோஸ் வச்சதுன்னா அந்த ட்ரேடை நீங்கள் எக்ஸிட் பண்ணிடுவீங்க. ஒருவேளை நூறு அப்படிங்கிற ரேஞ்சில் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களோட எக்ஸிட் வந்து தொண்ணூறு தான், பத்து பாயிண்ட்டு தான். அதனால தான் இந்த ENTRY at EXIT அப்படிங்கிற இந்த முறையை வந்து நல்லாவே வேலை செய்யுது அப்படிங்கிறத அனுபவபூர்வமாக பார்த்துட்டு தான் உங்களுக்கு வந்து நான் வந்து சொல்லித்தர்றேன். அதனால் இதை பொறுமையாக வந்து நீங்கள் உடனே ட்ரேட் பண்ணாமல் பொறுமையாக காத்திருந்து இந்த மாதிரிலாம் நடக்குது, இந்த மாதிரிலாம் நம்ம வந்து ட்ரேட் எடுத்தோன்னா ப்ராஃபிட் பண்ணலாம் அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ட்ரேடிங் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இங்கே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கிளியராக இந்த சார்ட்டை பார்த்தோன்னே என்னோடய வீடியோ வந்து ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இதை பார்த்த உடனே அவங்களால வந்து சொல்ல முடியும் என்ன பண்ணுது ப்ரைஸ் அப்படின்னு. லோ பண்ணியிருக்குது, அடுத்து இன்னொரு லோ, அடுத்து இன்னொரு லோ, அடுத்து இன்னொரு லோ, அடுத்து இன்னொரு லோ, லோ தான் பண்ணிக்கிட்டே கீழே போயிட்டே இருக்குது ப்ரைஸ். ப்ரீவியஸ் ஹையை பிரேக் பண்ணவே இல்லை, பிரேக் பண்ணுறதுக்கான முயற்சி ஒரு தடவை கூட எடுக்கவே இல்லை. இந்த இடத்துல மட்டும்தான் பிரேக் ஆகிருக்குது. பிரேக் ஆகிட்டு திரும்ப ரிவர்ஸ் வந்ததுன்னா கிட்டத்தட்ட இந்த லெவலுக்கு பக்கத்தில் நாற்பத்தஞ்சுங்கிற இந்த லெவலுக்கு பக்கத்தில் நீங்கள் பை பண்ணலாம். பை பண்ணிங்கன்னா திரும்ப வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ ட்ரேடிங்கை வந்து இந்த மாதிரி நீங்கள் அப்சர்வ் பண்ணி கரெக்டாக பண்ணினீங்கன்னா தான் ப்ராஃபிட்டபுளாக வந்து பண்ண முடியும். இது கால் ஆப்ஷனில் நடந்த விஷயம். புட் ஆப்ஷனில் என்ன நடந்திருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா புட் ஆப்ஷனில் ப்ரைஸ் வந்து இந்த இடத்துல ஆரம்பிச்சது இன்றைக்கி. ப்ரீவியஸாக பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைஸ் மேலே இருந்து கீழே ப்ரீவியஸ் ஹையை பிரேக் பண்ண முடியாமல் கீழே வந்துக்கிட்டே இருக்கிறான் பார்த்தீங்களா. எப்போவுமே இதுதான் நடக்கும் மார்க்கெட்டில். ஹையர் ஹை லோயர் லோ அப்படிங்கிற கான்செப்டை நல்லா வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மார்க்கெட் இந்த இடத்துல ஓப்பன் ஆயிருது. உங்களுக்கு ரொம்ப கிளியர் கட்டாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஒன் மினிட் சார்ட்டில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே இருக்கிறேன். நீங்கள் ஒன் மினிட்ல பார்க்கணுன்னு அவசியம் இல்லை.
நீங்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஈஸியாக வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்காக நான் வந்து இந்த டைம் ஃப்ரேமில் வந்து உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த இடத்துல ஓப்பன் ஆன மார்க்கெட்டு கட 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 கடன்னு ப்ரீவியஸ் ஹை வரைக்கும் போச்சு. திரும்பவும் கீழே வரும்போது சேம் லெவலுக்கு கிளைம் பண்ணான் பார்த்தீங்களா, செவன்ட்டி நைன். ஐயோ மார்க்கெட்டு வாங்கியிருந்துக்கலாமோ, மேலே போயிடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நூற்றி முப்பதில் வாங்காதீங்க எப்போவுமே. திரும்பவும் ரிவர்ஸ் வருது பார்த்தீங்களா, அந்த டைமில் கரெக்டாக இந்த எட்ஜில் ட்ரேட் எடுத்தால் போதும், செவன்ட்டி நைனில் எடுத்தால் போதும். அடுத்த கேண்டில் கீழே போய் பாடி க்ளோஸ் வச்சுதுன்னா எக்ஸிட் பண்ணிடுங்க. Seventy nine to sixty nine எப்போவுமே வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பாயிண்ட்டு தான் நீங்கள் வந்து லூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு ப்ராஃபிட் வருது அப்படின்னா, ஒரு வேளை எழுபத்தி ஒம்போதில் நீங்கள் வாங்கணுன்னா மேலே போச்சுன்னா ப்ரீவியஸ் ஹை வரைக்கும் தான் போயிருக்குது பாருங்கள். எழுபத்தி ஒம்போதுலேருந்து சரி எண்பதுன்னு வச்சுக்கோங்க, எண்பதுலேருந்து நூற்றி ஐம்பது வரைக்கும் போயிருக்கு. அடுத்து ஒரு எழுபது பாயிண்ட்டு மேலே போயிருக்கு. ஸோ ப்ராஃபிட்னு உங்களுக்கு வரும்போது வந்து அதிகமாகவும் லாஸ்ன்னு வரும்போது ரொம்ப கம்மியாகவும் வந்து நீங்கள் வெளியே வந்துடலாம். கண்டிப்பாக நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணால், ஃபாலோ பண்ணாமல் இல்லை இல்லை எனக்கு தெரியும் மேலே போயிடும் அப்படின்னு இதை நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா மேலே போச்சு நீங்கள் தப்பிச்சிருவீங்க. பட் ஆனால் எல்லா நேரத்துலையும் இந்த மாதிரி வந்து நடக்காது. ஒன்ஸ் உங்களுக்கு அகேன்ஸ்டாக கீழே போய் க்ளோஸ் வச்சிருச்சு அப்படின்னாலே நீங்கள் எக்ஸிட் பண்ணிடணும். என்ன டைம் ஃப்ரேமில் நீங்கள் அந்த ட்ரேட் எடுக்கிறீங்களோ அந்த டைம் ஃப்ரேமுடைய கேண்டில் க்ளோஸ் வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஃபைவ் மினிட்ஸில் எடுக்கிறீங்கன்னா ஃபைவ் மினிட்ஸோடைய கேண்டில் க்ளோஸ் வரைக்கும் வந்து கண்டிப்பாக நீங்கள் வெயிட் பண்ணணும். ஒன் ஹவராக இருந்ததுன்னா ஒன் ஹவரோடைய கேண்டில் க்ளோஸு, டெய்லினா டெய்லியோட கேண்டில் க்ளோஸ்க்காக நீங்கள் கண்டிப்பாக வெயிட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இதில் என்ன ஆச்சு, ப்ரீவியஸ் லெவல் வரைக்கும் போச்சு மார்க்கெட்டு, இன்றைக்கி இது ஹையு, அது வரைக்கும் போயிட்டு ரிஜெக்ட் ஆகி கீழே வந்த மார்க்கெட்டு இந்த லோவை எப்போ கட் பண்ணுதோ இங்கேருந்து வந்து கீழே போயிடும். எப்படி இந்த லோவை கட் பண்ணும்போது அங்கேருந்து கீழே போயிடும். இந்த லோக்கு சிக்ஸ்டி சிக்ஸுங்கிற இந்த லோக்கு திரும்பவும் ப்ரைஸ் வந்தது. இங்கேருந்து எங்கே போச்சு பாருங்கள், ஹண்ட்ரட் அண்ட் டென் வரைக்கும் போயிடுச்சு, ஒரு ஐம்பது பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் என்னாச்சு, ப்ரீவியஸ் லோவை கட் பண்ண முடியல. இந்த லோவை கட் பண்ண முடியாமல் இது வரைக்கும் வந்த ப்ரைஸு திரும்ப எங்கே போச்சு, திரும்ப வந்து ஒரு புது ஹை வச்சுது. திரும்ப கீழே வந்துட்டு திரும்ப ஒரு புது ஹை, திரும்பவும் கீழே வந்துட்டு சேம் லெவல். இந்த லோவை கட் பண்ண முடியல அவனால். ப்ரீவியஸ் லோவை கட் பண்ண முடியாமல் திரும்பவும் போய் இன்னொரு ஹை வச்சான். அப்போ சிக்ஸ்டி சிக்ஸ்லேருந்து எங்கே வந்திருக்குது, ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ் வரைக்குமே ப்ரைஸ் வந்துருச்சுங்க. அப்புறம் இங்கே நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த லெவலை அவனால் பிரேக் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டான். இந்த லெவலுக்கு வந்தாலே என்ன பண்ணியிருக்கிறான், இந்த லெவலுக்கு வந்தாலே அவன் வந்து பிரேக் பண்ண முடியாமல் மேலே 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 எவ்வளோ நேரமாக போயிருக்கிறான் பாருங்கள். ஒரு தடவை மேலே போயிருக்கிறான், அடுத்த தடவை மேலே போயிருக்கிறான், அடுத்த தடவை மேலே போயிருக்கிறான், அடுத்த தடவையும் மேலே போயிருக்கிறான். பட் ஆனால் லாஸ்ட் டைம்லலாம் வந்து ஹையர் ஹை பண்ணிகிட்டே வந்த மார்க்கெட்டு இந்த லெவலுக்கு வந்தோன்னா ஹையர் ஹை பண்ண முடியாமல் ஒரு தடவை கீழே போனால் அடுத்த தடவை மேலே வந்தால் கூட இந்த ஹைக்கு மேலே போக முடியல.
நிறைய பேர் வந்து பையிங் மட்டும்தான் நீங்கள் சொல்கிறீங்க, செல்லிங்கை பற்றி பேசவே மாட்டீங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. நான் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது வந்து ரெசிஸ்டன்ஸ், ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸ் வரைக்கும் தான் வந்துருக்குது பாருங்கன்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, அதுதான் உங்களுக்கான செல்லிங் பாயிண்ட். நீங்கள் ஒரு வேளை நீங்கள் செல் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸ் லெவலையே செல் பண்ணலாம். இப்போ ப்ரீவியஸாக இந்த ஹை வந்துருக்குது, மார்க்கெட்டை வந்து இந்த ஹைக்கு வரும்போது நீங்கள் செல் எடுக்கலாம். பட் ஆனால் ப்ரீவியஸாக ஒரு ஹைக்கு மேலே கொஞ்சம் போயிருக்கிறதுனால இம்மீடியட்டாக இந்த ட்ரெண்ட் ஆகுதுன்னு அர்த்தம். இப்போ மார்க்கெட் வந்து இந்த இடத்துலையே ரிஜெக்ட் ஆகுது, இப்போ இந்த இடத்துலையே சப்போர்ட் எடுக்குதுங்கும் போது இது வந்து ஒரு ஹரிசாண்டல் சப்போர்ட் லெவல். இந்த மாதிரி வந்து ட்ரெண்டாகி கொஞ்சம் கொஞ்சம் மேலே போகுதுன்னா இந்த இடத்துல நீங்கள் ட்ரெண்ட் லைன் போட்டுறணும். ப்ளஸ் நீங்கள் கவனமாக இருக்கணும். இந்த இடத்துலையே நீங்கள் செல் பண்ணிங்கன்னா மார்க்கெட் கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து கீழே வராது, கொஞ்சம் மேலே போயிட்டு தான் கீழே வருது. அப்போது இங்கேயும் வந்து அதே மாதிரி கொஞ்சம் மேலே போயிட்டு தான் கீழே வரும். அப்போ அடுத்த தடவை இங்கே வரும்போதும் கொஞ்சம் மேலே போயிட்டு தான் கீழே வரும். அதுக்காக நீங்கள் அந்த ஸ்பேஸை வந்து ப்ரைஸுக்கு வந்து நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். கொடுத்தீங்க அந்த மாதிரி ப்ராப்பராக நீங்கள் வந்து ட்ரேட் எடுக்கிறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட என்னாச்சு, நூற்றம்பது ரேஞ்சு வரைக்கும் வந்ததுன்னா அப்புறம் க்ளோஸ் பண்ணி ட்ரேட் எடுத்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் செல் ட்ரேடுக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா நூற்றம்பதுலேருந்து எங்கே வந்தது, கிட்டத்தட்ட எண்பதுக்கே வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பொறுமையாக இருந்து சப்போர்ட்டுக்கு வரும்போது மட்டுமே ட்ரேட் எடுப்பேன் அப்படின்னு வந்து கம்முன்னு உட்காந்துருந்து நீங்கள் ட்ரேட் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக வந்து ப்ராஃபிட்ஸ் வந்து பண்ணலாங்க. அதே மாதிரி ஃப்யூச்சரில் என்ன நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து கவனிச்சிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம nifty பார்க்கலாங்க. nifty என்ன நடந்துகிட்டு இருக்குது? nifty வந்து ப்ரீவியஸ் ஹை அதே தான், ப்ரீவியஸ் ஹைக்கு கொஞ்சம் மேலே போயிட்டு ப்ரைஸ் வந்து கீழே வந்தது. கீழே வந்த ப்ரைஸு இந்த லோவுக்கு கொஞ்சம் கீழே வந்துட்டு திரும்பவும் வந்து மேலே வந்தது. நம்ம என்ன பேசணும், ப்ரீவியஸாக இந்த ஹைக்கு கொஞ்சம் மேலே போயிட்டு ப்ரைஸ் வந்து கீழே வந்ததுனால, இந்த இடத்துல ப்ரீவியஸ் ஹைக்கு கொஞ்சம் மேலே போயிட்டு கீழே வந்ததுனால இந்த தடவையும் மேலே வரும்போது ப்ரைஸு இந்த ஹைக்கு கொஞ்சம் மேலே போயிட்டு கீழே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு பேசினோம். பட் ஆனால் அது நடக்கலை. ப்ரீவியஸ் மார்ச் ஹை வரைக்கும் ப்ரைஸ் வந்தது. இங்கெல்லாம் வந்து ஹையர் ஹை பண்ணிக்கிட்டே மேலே வந்தது ப்ரைஸு. ஆனால் இந்த தடவை வரும்போது வந்து ஓப்பனே இந்த இடத்துல ஆச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு கட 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 கடன்னு ஃப்ரைடே வந்து கீழே போயிட்டான். அதாவது தெளிய வச்சு தெளிய வச்சு அடித்தான்னு வச்சுக்கோங்களேன். இது என்ன ஒன்று, இது என்ன ரெண்டு, தெளிவாக இருக்கிறியா, தெளிவாக இருக்கிறேன், ஏய் தெளிவாக இருக்கானா அட்ரா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரே ஒரு ஒரே ஒரு தடவை மட்டும் இந்த இடத்துல ஓப்பன் ஆகிட்டு மேலே போன ப்ரைஸு அதுக்கப்புறமா கீழே வந்துட்டு அந்த ஹையை கிளைம் பண்ணவே இல்லை முடியல பாருங்கள். அந்த ஹையை கிளைம் பண்ணணும், அதுக்கு மேலே போகணும், போனால் தான் மேலே போவான். அப்படி மேலே போகும்போது என்ன பண்ணுவான், கீழே வரும்போது இந்த லோவை பிரேக் பண்ணக்கூடாது. ஆனால் நடந்தது என்னது, ஓப்பன் ஆனது இங்கே கொஞ்சம் மேலே போன மாதிரி மேலே போயிட்டு கட கட கடன்னு இந்த லோவை பிரேக் பண்ணான். அதுக்கப்புறமா வந்து ப்ரீவியஸ் ஹையை பிரேக் பண்ணவே முடியல அவனால், கடைசி வரைக்குமே முடியல. நிறைய ட்ரை பண்ணான், முடியவே முடியல.
ஆனால் இன்றைக்கி வந்து என்ன நடந்திருக்குது பாருங்கள், இங்கே ஓப்பன் ஆச்சு, ஓப்பன் ஆன ப்ரைஸு கீழே வந்தது, ப்ரீவியஸ் லோ இதுதான். ஆனால் இங்கிருந்தே வந்து மேலே வர மாதிரி வந்தான், திரும்ப கீழே வந்துட்டு மேலே, திரும்பவும் வந்து கீழே வரும்போது இந்த லோவை பிரேக் பண்ணிட்டான். பிரேக் பண்ணிட்டு மேலே போயிட்டு கீழே வரும்போது என்ன பண்ணான், இந்த லோவை பிரேக் பண்ண முடியல, திரும்பவும் வந்து ஈக்குவல் லோ மேலே வரும்போது இந்த ஹையை பிரேக் பண்ணிவிட்டு அப்படியே நிப்பாட்டிருக்கான். அதனால தான் banknifty Nifty ரெண்டுமே வந்து நாளைக்கு பிரேக் அவுட், அதாவது கேப் அப் ஓப்பன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். மேலேருந்து கீழே வந்த ப்ரைஸு மேலே போச்சு, கீழே வந்தது ஈக்குவல் லோவிலேருந்து திரும்பவும் மேலே போகணும்னு நினைக்கிது. இந்த லெவல் வந்து ப்ரீவியஸாக வந்து நல்ல சப்போர்ட்டாகவும் ஆக்ட் பண்ணியிருக்குது, நல்ல ரெசிஸ்டன்ஸாகவும் ஆக்ட் பண்ணியிருக்குது. இன்னும் கூட நீங்கள் தள்ளுனீங்க அப்படின்னா இந்த சைடில் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ். ஸோ இந்த இடத்த பிரேக் பண்ணிடுச்சு அப்படின்னா கீழே போயிடுவான். கீழே போய் லோ வச்சுட்டு திரும்ப வந்து மேலே வரும்போது இந்த ஹையை பிரேக் பண்ண மாட்டான், அப்படியே வந்து கீழே போய்கிட்டே இருப்பான். கீழே வந்து எந்த இடத்துல சப்போர்ட் எடுப்பான்னா இந்த இடத்துல வந்து சப்போர்ட் எடுக்க வாய்ப்பு இருக்குது. ப்ரீவியஸாக வந்து இந்த இடத்துக்கு கொஞ்சம் கீழே போயிட்டு சப்போர்ட் எடுத்ததுனால இந்த தடவையும் ஒரு வேளை கீழே வந்தான் அப்படின்னா இந்த லெவலுக்கு கொஞ்சம் கீழே வந்துட்டு மேலே வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதெல்லாம் நடக்கிறதுக்கு இந்த லெவலை பிரேக் பண்ணணும். இந்த லெவலை பிரேக் பண்ணால் மட்டும்தான் வந்து அது நடக்கும். இல்லை அப்படின்னா திரும்ப இங்கேருந்தே மேலே வந்துடுவான். இப்போ பேங்க் நிஃப்டியில் இன்னொரு விஷயம் வந்து நான் சொல்லாமல் விட்டுட்டேன் பாருங்கள். இன்றைக்கி வந்துட்டு காலையிலேயே வந்து ட்வீட் வந்து போட்டிருந்தாங்க. என்ன ட்வீட் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, காலையில் ஃபஸ்ட்டு ட்வீட்டே வந்து பேங்க் நிஃப்டியில் வந்துட்டு இந்த மாதிரி வந்து இன்சைடே பேரல் சேனல் பேட்டர்ன் அப்படின்னு வந்து போட்டிருந்தோம். மார்க்கெட் வந்து ஒரு பேரல் சேனல் பேட்டர்னில் மேலேயும் கீழே வந்து சப்போர்ட்டு, மேலே ரெசிஸ்டன்ஸு, கீழே சப்போர்ட்டு, மேலே போனால் ரிஜெக்ட் ஆகி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம நினச்ச மாதிரி ரிஜெக்ட் ஆகிட்டு ஈக்குவல் லோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ரைஸ் வந்து மேலே வந்ததுங்க. இது காலையில் போட்ட ஃபஸ்ட்டு ட்வீட்டு. அதுக்கப்புறமா என்ன பண்ணணும், நிஃப்டியில் twenty two five hundred put option வந்துட்டு நம்ம காலையில் பாருங்கள், மார்க்கெட் ஓப்பன் ஆச்சு, மேலே போச்சு, கீழே வரும்போது ஈக்குவல் லெவலில் வந்துட்டு இங்கிருந்து மேலே வந்தது. மேலே வரும்போது ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் லெவல் இது, அடுத்த ரெசிஸ்டன்ஸ் லெவல் இது. ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் லெவலை கொஞ்சம் கூட மதிக்கலை, மேலே போனால். ஆனால் இந்த ரெசிஸ்டன்ஸ் லெவல்லேருந்து ப்ரைஸ் வந்து கீழே வந்தது. இந்த இடத்துல ஒரு கன்சல்டேஷன், ப்ரீவியஸ் லோவை பிரேக் பண்ணல பார்த்தீங்களா, இதுதான் லோ, அடுத்தது இங்கே லோ, அடுத்தது இங்கே, அடுத்தது இங்கே, அப்புறம் தான் பிரேக் பண்ணான், அதுக்கப்புறம் தான் வந்து கீழே வந்து வந்தான். அப்போது இது வந்து நிஃப்டியோடைய call option twenty two seven hundred call option. ப்ரீவியஸாக இங்கே வந்து சப்போர்ட் எடுத்துருக்கிறான், திரும்ப வந்து இந்த இடத்துல வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு இருக்கான். ப்ரைஸ் வந்து இந்த மாதிரி போயிட்டு இருக்குது. இந்த ரெசிஸ்டன்ஸ் ரேஞ்சுக்கு பக்கத்தில் வந்து ப்ரைஸ் இருக்கிறதுனால இங்கேருந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கிறதுனால இப்படி வந்து கீழே பிரேக் ஆகி வர வாய்ப்பு இருக்குன்னு போட்டிருந்தோம். அதே மாதிரி வந்து கீழே வந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஏதோ ஈஸியாக வந்துட்டு உங்களுக்கு தெரியும் நான் சொல்லும்போது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா. பட் ஆனால் பை ப்ராக்டிஸ் தான் வந்து இது வந்து வரும். நீங்கள் ஒரு சார்ட்டை பார்க்கும்போது நீங்கள் எப்படி பார்க்கணுன்னா, இந்த லோ பண்ணியிருக்கிறான், இந்த லோவை பிரேக் பண்ணி அடுத்த லோ பண்ணியிருக்கிறான், போகும்போது இந்த ப்ரீவியஸ் ஹையை பிரேக் பண்ணல பாருங்கள். அங்கேருந்து நேராக கீழே வந்து இன்னொரு லோ, மேலே போயிட்டு கீழே வந்தோம், அதே சப்போர்ட் லெவல்லேருந்து மேலே போனால் இந்த இடத்துல இப்படி ஒரு பேட்டர்னு, இந்த பேட்டர்னை பிரேக் பண்ணி கீழே வந்தான், இங்கே வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. ப்ரீவியஸ் லோவை பிரேக் பண்ணி கீழே வந்துக்கிட்டே இருக்கிறான். இந்த ப்ரீவியஸ் லோவை பிரேக் பண்ணுறது எப்போ நிற்கிதோ, எப்போ ஈக்குவல் லோ பண்ணுறானோ அப்போ இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணி மேலே வருவான். அதே மாதிரி நம்ம நினச்ச மாதிரி நூறுரூவாவில் இருந்து இந்த லோவை ஒரு தடவை பிரேக் பண்ணி இந்த இடத்துல வந்து இன்னொரு லோ வச்சான். பட் ஆனால் மறுபடியும் மேலே போயிட்டு வரும்போது இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணி நம்ம நினச்ச மாதிரியே நூற்றம்பது வரைக்கும் வந்து ப்ரைஸ் வந்து போச்சுங்க. அதாவது அது எங்கே இருக்குது பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா எங்கே வரைக்கும் போயிருக்குது ப்ரைஸு, கிட்டத்தட்ட நூற்றி எழுபது வரைக்கும் போயிருக்குது. நம்ம என்ன நம்ம பேசிகிட்டு இருந்தோம், இந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா. ப்ரைஸ் வந்து மேலே போச்சு, கீழே வந்து இன்னொரு புது லோ வந்து வச்சான், மேலே போனான், கீழே வந்துட்டு இன்னொரு புது லோ வச்சான். பட் ஆனால் இந்த தடவை மேலே போகும்போது என்ன பண்ணான், கீழே வந்துட்டு ப்ரீவியஸ் லோவை கட் பண்ணல பாருங்கள். நீங்கள் என்ட்ரி எடுக்கிறதுனா இந்த மாதிரி போயிட்டு இப்படி வர்றான் பார்த்தீங்களா, இந்த மாதிரி இடத்துல தைரியமாக என்ட்ரி எடுக்கலாம். இல்லைனா இந்த ட்ரெண்ட் லைனை பார்த்து இங்கே ரிஸ்க்கு தான். ஆனால் இது வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து அனுபவத்தில் மட்டும்தான் வந்து ட்ரேட் எடுக்க முடியும். ப்ரீவியஸ் லோவை வந்து பிரேக் பண்ணிட்டு இந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்குது ப்ரைஸு. அதுக்கப்புறமா மேலே போய் கீழே வந்த ப்ரைஸு மேலே போச்சு, கீழே வந்தது மேலே எங்கே வரைக்கும் போச்சு, ப்ரீவியஸ் நூ ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் போகணும்னு நம்ம வந்து கெஸ் பண்ணோம். ஆனால் கிட்டத்தட்ட ஒன் செவன்ட்டி வரைக்குமே போயிட்டு வந்துருக்குதுங்க. ஸோ nifty யும் வந்து நாளைக்கு பிரேக் அவுட் ஆகி ஓப்பன் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குதுங்க. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதுலேயே வந்து நீங்கள் நம்ம nifty ஃபிஃப்டி ஸ்டாக்ஸில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு வந்து அதையும் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாங்க. வெறும் நம்ம வந்து banknifty Nifty மட்டுமே பார்க்குறத விட ஸ்டாக்ஸில் வந்துட்டு ஒன்று ரெண்டு ஸ்டாக்ஸ் வந்து என்ன மாதிரி வந்து ஏன் இன்றைக்கி வந்து அவுட் பர்ஃபார்ம் பண்ணிச்சு, ஏன் வந்து பர்ஃபார்ம் பண்ணலை அப்படிங்கிற விஷயத்தை வந்து டிஸ்கஸ் பண்ணிடலாங்க. டிசிஎஸ் இன்றைக்கி கொஞ்சம் அவுட் பர்ஃபார்ம் பண்ணியிருக்குதுங்க. டிசிஎஸில் வந்து என்ன நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ப்ரைஸ் வந்து ப்ரீவியஸாக என்ன பண்ணியிருக்குது, லோயர் லோ பண்ண முடியாமல், அதாவது ப்ரீவியஸ் லோவை கட் பண்ணாமல் இந்த மாதிரி இந்த ட்ரெண்ட் லைனுக்கு வரும்போதெல்லாம் சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போயிட்டு இந்த ப்ரைஸு முதல் முறையாக என்ன பண்ணியிருக்குது, இந்த ஹையோடைய லோ எது, இந்த ஹையோடைய லோ வந்து ப்ரீவியஸாக இங்கே தான் இருக்குது. இப்போ ப்ரீ இந்த ஹையோட லோ எங்கே இருக்குது, இங்கே தான் இருக்குது. இப்போ புது ஹையு ஒரு லோ வந்துருக்குது, இன்னொரு புது ஹையு கீழே வரும்போது என்ன பண்ணான், ப்ரீவியஸ் லோவை பிரேக் பண்ணிட்டான். திரும்ப மேலே போகும்போது என்ன பண்ணான், இந்த ஹையை கிளைம் பண்ண முடியல பார்த்தீங்களா.
அப்போ கீழே வந்தது ப்ரைஸ் நல்லா விழுந்தது. ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி டிசிஎஸ் வந்து நல்லா கீழே வந்தது. இப்போ வந்து மேலே போகுது, ரிவர்ஸ் ஆகி மேலே போகுது. நீங்கள் பார்த்துருக்குது வீக்லி டைம் ஃப்ரேமு, ரிவர்ஸ் ஆகி மேலே போகுது ப்ரைஸு. இந்த ப்ரைஸ் வந்து இந்த ஹைக்கு மேலே போச்சுன்னா தான் அடுத்து வந்து ஹை ட்ரெண்ட் வந்து கண்டினியூ ஆகும். ஒருவேளை இந்த ஹைக்கு போகாமல் திரும்பவும் வந்து கீழே வந்து இந்த லோவுக்கு வந்தானா திரும்பவும் இந்த லோவை பிரேக் பண்ணி கீழே வந்துடுவான். எனக்கு தெரிஞ்சு இந்த ட்ரெண்ட் லைனை திரும்பவும் வந்து அவன் கிளைம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது, அன்லஸ் அன்டில் இதை பிரேக் பண்ணுற வரைக்கும். ஒருவேளை இதை பிரேக் பண்ணிட்டான் இந்த லெவலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதுலேருந்து மேலே போக ஆரம்பிச்சிருவான். அப்போது ஒரு பெரிய ஃபால் ஆச்சு, ரிவர்சல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். இந்த ஃபாலுக்கு ஒரு கரெக்ஷன் கொடுக்குறான். அதனால இன்றைக்கி டிசிஎஸ் வந்து கொஞ்சம் அவுட் பர்ஃபார்ம் பண்ணி மேலே போயிருக்குதுங்க. இதுக்கு முன்னாடியே வந்து டே சார்ட்டில் வந்துட்டு நம்ம கிளியராக வந்து இது எப்போது எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறோம்னு நினைக்கிறேன். எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போட்டிருக்கிறேன். இப்போ இந்த டேயில் வந்து இந்த மாதிரி போயிட்டு இருக்குது. ப்ளஸ் இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணிச்சு, கீழே வந்து மேலே போயிட்டு கீழே வந்து இப்போ மேலே போயிட்டு இருக்குது. திரும்ப வந்து கீழே வந்து இப்படியே லோயர் லோ பண்ணிக்கிட்டே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அடுத்தது வந்து கோட்டாக் பேங்க். கோட்டாக் பேங்க்கில் வந்து என்ன நடந்திருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அதுவும் வந்து இன்றைக்கி அவுட் பர்ஃபார்ம் பண்ணி மேலே வந்துருக்குதுங்க. ஏன் அந்த மாதிரி பண்ணியிருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கோட்டாக் பேங்க் வந்து வீக்லி சார்ட்டில் பார்த்துக்கிட்டிங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்லேருந்து ஒரு சப்போர்ட் லெவலுங்க தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி அப்படிங்கிற இந்த சப்போர்ட் லெவல்லேருந்து தான் மேலே போகிறான். இங்கேருந்து தான் மேலே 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 போகிறான். மேலேயும் ரொம்பலாம் போயில்லைங்க, ரெண்டாயிரம் வரைக்கும் போகிறான். ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பதுலேருந்து ரெண்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சு வரைக்கும் வந்து ப்ரைஸ் வந்து போகுது. அங்கே வரைக்கும் போயிட்டு திரும்ப வந்து இதே சப்போர்ட் லெவலுக்கு வந்துகிட்டே இருந்தது. இந்த விளையாட்டை ரொம்ப நாளாக விளையாண்டுட்டு இருந்தான். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்தே இந்த விளையாட்டை விளையாண்டுட்டு இருந்தான். ஆனால் இந்த வாரம், அதாவது ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி என்ன ஆச்சு அப்படின்னா ஒரு பெரிய ஃபாலுங்க. அந்த பெரிய ஃபால் வந்து இந்த சப்போர்ட்டை சஸ்டெயின் பண்ண முடியாமல் அதையும் பிரேக் பண்ணி கீழே போயிடுச்சு. ஸோ இவ்வளோ பெரிய ஃபாலுக்கு கரெக்ஷன் வந்துருக்குது இந்த வீக்கில். இந்த வீக்கில் போன வீக்லேருந்து ஆரம்பித்து கரெக்ஷன் வந்து போயிட்டே இருக்கிறதுனால ப்ரைஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மேலே போயிட்டே இருக்குதுங்க. எனக்கு தெரிஞ்சு இதை எப்படி நான் பார்க்குறேன் அப்படின்னா இந்த ட்ரெண்டாகி வந்துட்டு இருக்கான் பார்த்தீங்களா, அதனால் இந்த ட்ரெண்ட் லைன் வரைக்கும் ப்ரைஸ் வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சின்ன லோ வந்துட்டு ப்ரீவியஸ் லோவை கட் பண்ண முடியாமல் அப்படியே மேலே போனோன்னா இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணி மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திரும்பவும் டூ தௌசண்ட்க்கு நம்ம எதிர்பார்க்கலாம். அப்புறம் அப்போலோ ஹாஸ்பிட்டல். அப்போலோ ஹாஸ்பிட்டலில் என்ன நடந்துகிட்டு இருக்குது? ப்ரைஸ் வந்து ட்ரெண்டாகி மேலே போயிட்டு இருக்குது. ப்ரீவியஸ் ஹை இருக்குது. இந்த ப்ரீவியஸ் ஹையை பிரேக் பண்ணி மேலே போன ப்ரைஸு கரெக்ஷன் ஆகிறேன்னு சொல்லிட்டு ஒரே வாரத்தில் கட கட கடன்னு கீழே வந்துருச்சு. இப்போது என்ன நடந்துட்டு இருக்குது கரண்ட்டாக அப்போலோ ஹாஸ்பிட்டலில் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஹையிலேருந்து கரெக்ஷனுக்காக கீழே வந்த ப்ரைஸு மேலே திரும்ப போகும்போது ப்ரீவியஸ் ஹையை கிளைம் பண்ண முடியல.
ப்ரீவியஸ் ஹையை கிளைம் பண்ண முடியல.
திரும்ப கீழே வந்த ப்ரைஸு இந்த லோக்கு கீழே வந்து க்ளோஸ் வைக்கல. பட் ஆனால் ப்ரைஸ் வந்து கீழே வந்துட்டு தான் போயிருக்குது. இப்போ எப்போ இந்த ஹையை வந்து பிரேக் பண்ணுறானோ அப்போ தான் மேலே போவான். அது வரைக்கும் இது வந்து டவுன் ட்ரெண்டில் தான் கீழே வரணும். அதுக்கு தான் ஒரே வாய்ப்பு. பட் ஆனால் இன்றைக்கி போன வாரம் வந்த ஒரு பெரிய கரெக்ஷனுக்கு ஒரு ரிவர்சல் நடந்ததுனால இன்றைக்கி வந்து அதிகமாக பர்ஃபார்ம் பண்ண ஸ்டாக்கில் அப்போலோ ஹாஸ்பிட்டல் வந்து மேலே போய் நின்றுட்டு இருக்குதுங்க. பட் ஆனால் ப்ரைஸ் வந்து இந்த இந்த லோ வந்து பிரேக் பண்ணி இப்படி இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இந்த ட்ரெண்ட் லைனுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அப்போ யார் வந்து இன்றைக்கி வந்துட்டு பீரிஷாக வந்து இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைட்டன். டைட்டன் என்னாச்சு, நல்ல ஒரு அப் ட்ரெண்டில் போயிட்டு இந்த மார்க்கெட்டு இந்த இடத்துல ஒரு பெரிய கன்சல்டேஷன் நடந்தது. இந்த கன்சல்டேஷனில் என்ன உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து பிக்கப் லைனுன்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா திரும்ப திரும்ப அதே தான். ப்ரைஸ் வந்து ஹை வச்சுருக்கு, கீழே வந்துட்டு ப்ரீவியஸாக எந்த இடத்துல தடுமாறணும்னோ அதே இடத்துல சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே போன ப்ரைஸு இந்த ஹையை கிளைம் பண்ண முடியல, ஃபெயில்டு ஹை. கீழே திரும்ப அதே சப்போர்ட்டுக்கு வந்த ப்ரைஸு திரும்ப மேலே போகும்போது திரும்ப இதே லெவலை சேம் லெவலை கிளைம் பண்ணியிருக்கு. பட் ஆனால் திரும்ப கீழே அதே சப்போர்ட்டுக்கு வந்துருச்சு. திரும்ப மேலே போன ப்ரைஸ் வந்து மேலே போக முடியாமல் இந்த வாரம் வந்து இந்த சப்போர்ட் லெவலை விட்டுட்டான். கிட்டத்தட்ட போன வருஷம் டிசம்பரில் ஆரம்பித்த இந்த சப்போர்ட்டு இந்த வருஷம் வந்து ஏப்ரல் மாதத்தில் சாரி மே மாதத்தில் இந்த சப்போர்ட்டை வந்து விட்டுட்டு கீழே வந்துட்டான். கீழே எங்கே வந்திருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் லைன் வரைக்கும் தான் வந்திருக்கிறான். அப்போ இந்த ட்ரெண்ட் லைன்லேருந்து கொஞ்சம் மேலே போயிட்டு திரும்ப வந்து இந்த ட்ரெண்டை பிரேக் பண்ண போகிறானா இல்லைனா இந்த ஹையே திரும்ப வந்து கிளைம் பண்ணி கீழே வர போகிறானான்னு தெரில. பட் ஆனால் பீரிஷ்னஸ் வந்து ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி கிட்டத்தட்ட இரநூத்தம்பது பாயிண்ட்டுக்கு மேலே வந்து கீழே விழுந்துருச்சு. அதானியும் வந்து அதே மாதிரி தாங்க, நல்லா வந்து அப் ட்ரெண்டில் போய்கிட்டே இருக்குது மார்க்கெட்டு. பட் ஆனால் இப்போ ஒரு சின்ன கரெக்ஷன் வந்துருக்குது. ப்ரீவியஸ் சப்போர்ட் லெவலான இதே லெவலுக்கு வந்துருக்குது ப்ரைஸு. ட்ரெண்டாகி மேலே வந்துட்டு இருக்குது. ப்ரைஸ் வந்து ட்ரெண்ட் லைன் கிட்ட வந்துருச்சு. அதனால் திரும்ப வந்து இந்த இடத்துல இருந்து வந்து அப்படியே மேலே போகிறதுக்கான வாய்ப்பு வந்து நிறையா இருக்குதுங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறத வர்ற வாரங்களில் பார்த்தோன்னா தான் தெரியும். இந்த வாரத்துடைய க்ளோஸையும் கவனித்தோன்னா இது வந்து சப்போர்ட் எடுக்க போதா இல்லையாங்கிறத நம்ம ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்கலாங்க. பட் ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன நடந்தது பார்த்திங்கன்னா, ஹை கீழே வந்த ப்ரைஸு அதுக்கு மேலே கொஞ்சம் போச்சு. கீழே வந்த ப்ரைஸு அந்த லெவலுக்கு வர முடியாமல் மேலே போச்சு. திரும்ப வந்து ஒரு புது ஹை பண்ணுச்சு. கீழே வந்த ப்ரைஸு இந்த ப்ரீவியஸ் லெவலுக்கு கொஞ்சம் மேலேருந்து ரிவர்ஸ் ஆகி மேலே போச்சு. ஆனால் இந்த தடவை ப்ரீவியஸ் ஹைக்கு போகலை. அங்கேருந்தே இந்த ஒரு ரிவர்சல் கேண்டில் வந்து போட்டு கீழே வந்த ப்ரைஸு அப்படியே கீழே திரும்ப அதே சப்போர்ட் லெவலுக்கு வந்துருக்குது. இந்த இடத்துல எதனாச்சும் ஒரு ரிவர்சல் கேண்டில் நம்மளுக்கு தெரிஞ்சது அப்படின்னா நம்ம இது இந்த ஸ்டாக் வந்து இங்கிருந்து திரும்பவும் வந்து மேலே இந்த லெவலுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ரீவியஸ் ஆல் டைம் ஹையான இதே லெவலுக்கு கூடிய சீக்கிரத்தில் இந்த ப்ரைஸ் வந்து போகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குதுங்க. ஸோ இது வரைக்கும் நிறைய இன்ட்ரெஸ்டான தகவல் வந்து இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சொன்னது எல்லாத்தையும் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து நீங்கள் களத்தில் இறங்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு வீடியோ பார்த்தோன்னா உங்களுக்கு கண்டிப்பாக புரியாது. கண்டிப்பாக நீங்கள் சார்ட் எடுத்து இந்த மாதிரி டயக்ராம்லாம் வரைஞ்சி நிறைய வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிறைய பயிற்சி எடுக்கும்போது தான் நீங்கள் களத்தில் இறங்கும்போது ஈஸியாக இருக்கும். இவ்வளோ நேரம் என்னுடைய வீடியோ வந்து பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நிறைய பாராட்டுகள் தெரிவிக்கிறீங்க, நிறைய நாடுகளில் இருந்து பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாத்துக்கும் வந்து நன்றி சொல்கிற எல்லாத்துக்கும் ரொம்ப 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 நன்றி. தொடர்ந்து வீடியோஸ் வந்து நீங்கள் பார்த்து பயிற்சி எடுங்க. ட்ரேட் பண்ண வேணாம், பயிற்சி எடுங்க, பயிற்சி எடுங்க. நம்ம ட்ரேடிங் எங்கேயும் போயிடாது, நம்ம பொறுமையாக பண்ணிக்கலாம் ட்ரேடிங். நன்றி, வணக்கம்.